Hi friends, welcome to Lavanya great information channel. Friends, நீங்கள் வீடியோ முதல் முறையாக பார்க்கறது தான் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிறைய பேர் வந்து ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணிவிட்டு இன்னுமே ரேஷன் கார்டு வந்து வராமல் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டு வந்து இல்லாமல் ரொம்பவே ஏழை எளிய மக்கள் அவஸ்தைப்படுறாங்கன்னே சொல்லலாம். கலைஞர் மகளிர் உரிமை தொகையும் சில பேருக்கு வந்து வராமல் இருக்குது. அதாவது நியூ அப்ளிகேஷன் போடுறது இந்த மாதிரி ப்ராசஸ்லாம் வந்து இன்னுமே எனேபிள் ஆகாதால அதுக்கும் வந்து நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுருக்காங்க. இப்போ என்ன தமிழ்நாடு அரசு வந்து சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் ரேஷன் கார்டை வந்து நாங்கள் கொடுத்துட்றோம். அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டில் பெயர் சேர்க்கறது நீக்கிறது வந்து ரொம்பவே ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டு கொடுக்கறதுக்கு வந்து இல்லை அப்ளை பண்ணுறதுக்கும் ரொம்பவே வந்து ஒரு கஷ்டமான சூழ்நிலையாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணி வச்சுருக்கவங்களுக்கு வந்து ரேஷன் கார்டு நாங்கள் வந்து கொடுத்துட்றோம். ரேஷன் கார்டு கொடுத்த உடனே பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டு அப்ளை பண்ணி வச்சவங்களுக்கு ரொம்பவே ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக இருக்கும். ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் கார்டு இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கும் வந்து அப்ளை பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடையில் பொருட்களையும் நம்ம வந்து வாங்கிக்க முடியும். ஸோ இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கிடைக்க வந்து ரேஷன் கார்டு வந்து ரொம்ப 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 முக்கியம். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணி வச்சுருந்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக வந்து வெயிட் பண்ணுங்கள். மார்ச் ஃபஸ்ட் வீக்கில் வந்து ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடனே வந்து நம்ம அரிசிலாம் வாங்க முடியாது. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா நான் அடுத்த லிஸ்ட்டு வந்து கொடுக்கும்போது தான் பார்த்திங்கன்னா நம்ம ரேஷனில் பொருட்களை வாங்க முடியும். எனிவே நம்மளுக்கு வந்து ரேஷன் கார்டு கிடைக்கிறதே பெரிய விஷயம் இல்லையா? ஸோ வந்து ரேஷன் கார்டை நம்ம வாங்கி நம்ம வச்சுட்டோம்னா அடுத்தடுத்து வேறு எந்த ப்ராசஸ் வந்தாலும் நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரேஷன் கார்டு கொடுத்தா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ அதனால் நிறைய பெண்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ வந்து இந்த ரேஷன் கார்டு வந்து விரைவில் தமிழ்நாடு அரசு வந்து பொதுமக்களுக்கு வந்து தரணும்னு சொல்லிட்டு நம்ம கேட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை மூலயமா நிறைய பெண்கள் வந்து பயனடைஞ்சிட்டு வராங்க. உதவித்தொகையாக இல்லாமல் பெண்கள் வந்து இது உரிமை தொகையாக பெற்றுக்கிறதால இந்த ஆயிரம் ரூபான்றது ரொம்பவே ஒரு வலிமையான ஒரு விஷயமா இருக்குது. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் பெண்களுக்கு வந்து இருக்குது. ஸோ இதன் மூலயமா அவங்களுடைய வாழ்வாதாரம் வந்து உயர்ந்திருக்குன்னே வந்து நம்ம சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ப்ராசஸ் நடக்கிற ரேஷன் கார்டை வந்து சீக்கிரமாக தர வந்து எல்லாருடைய சார்புலையும் வந்து கேட்டுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.